அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைமாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்றி அறுபத்தி ஆறாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இங்கே போன குறளில் ஒரே ஒரு கருத்தை ஆழமாக சொன்னார். எமனே வந்தால் கூட அவனை எதிர்த்து நிற்கிற ஆற்றல் இருக்கிறதையா சிறந்த படையினார். இப்போ என்ன சொல்றாருன்னா, ஒரு நான்கு கருத்துக்களை சொல்லுகிறார். அது என்ன நான்கு கருத்துக்கள்னா, படை வீரர்கள் என்றால் அவர்களுக்கு வீரம் இருக்க வேண்டும், இது அடிப்படை கருத்து ஒன்று. இன்னொன்று, நாம் வந்து ஒவ்வொரு படை வீரனுக்கும் தன்மானம் இருக்கணும், மானம் இருக்கணும், மான உணர்ச்சி இருக்கணும். ஒரு மனிதனுக்கு மானம் தான் அழகு. அப்போ மானம் இருக்க வேண்டும். முதல்ல வீரம் இருக்கணும், அதுதான் அடிப்படை. அதுக்கடுத்து மான உணர்ச்சி இருக்க வேண்டும். எதிரிடத்தில் நாம் தோற்கக்கூடாது, எதிரி இழிவாக பேசும்படி நடந்து கொள்ளக்கூடாது என்ற மான உணர்ச்சி இருக்க வேண்டும். அப்புறம் முன்னோர்களான வீரர்கள், இராணுவ தலைவர்கள், வீரர்கள், படைத்தலைவர்கள், அவர்கள் எவ்வாறு போரிட்டிருக்கிறார்கள், அவர்கள் எவ்வாறு படை நடத்தி சென்று எதிரிகளை வீழ்த்தி இருக்கிறார்கள், அவர் எந்த வகையிலே போரிட்டிருக்கிறார்கள் என்ற நுட்பங்களை எல்லாம் அவர்களுடைய வழியிலே சென்று அதை அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்து அதை கடைபிடிக்க வேண்டும். என்னென்ன பாருங்க, வீரம், அப்புறம் மானம், முன்னோர்களுடைய நடக்கை, அவர்கள் எவ்வாறெல்லாம் படைகளிலே போரிட்டார்கள் என்பதை அந்த நுட்பங்களை எல்லாம் அறிந்து அதை பின்பற்றுதல், அது வழிச்செலவு. அடுத்தது தேற்றம். அரசன் வந்து தெளிந்து இவர்களை நம்பி அவன் தேர்ந்தெடுத்திருக்கிறான். அரசனால் தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு திறமை பொருந்தவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் தேற்றம். தேற்றம் என்றால் தெளிந்து அவர்களை தேர்ந்தெடுப்பது. அரசன் அவர்களை பற்றி நன்கு தெரிந்து தெளிந்து நம்பிக்கையோடு அவர்களை தேர்ந்தெடுப்பது. அப்போ அரசனுடைய நம்பிக்கையை பெறுவதற்காக அவனுடைய நம்பிக்கையை பெறும்படியாக நடந்து கொள்ளுதல் தேற்றம், அவனால் தெரிவு செய்யப்படுதல். இவர்களால் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று அவன் தெளிவு பெறுதல். இந்த நான்கு குணங்கள் தான் ஒரு படைக்கு அடிப்படை. மரம், மானம், மாண்ட வழிச்செலவு, தேற்றம். மரம், மானம், மாண்ட என்றால் மதிப்புமிக்க, சிறப்புமிக்கன்னு அர்த்தம். வழிச்செலவு என்றால் முன்னோர்களான வீரர்களுடைய நடக்கை நடத்தை. தேற்றம், அரசன் இவர்கள் மீது நம்பிக்கை வைத்து தெளிவு பெறுதல், அல்லது இவர்களை நம்பி தேர்ந்தெடுத்தல். தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. ஏமம்னா பாதுகாப்பு, அரண். வேற அரண்லாம் தேவையில்லைப்பா, இந்த நான்கு குணங்களுடைய படை இருந்தால் போதும், அதுவே அரசனுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு, பெரிய அரண். அரண்னா பாதுகாப்பு. எது எதுங்க? மரம், மானம், மாண்ட வழிச்செலவு, தேற்றம்.
என நான்கே ஏமம் படைக்கு அப்படின்றார் வள்ளுவர். ஏமம்னா பாதுகாப்பு, அரண். இப்போ முன்னெல்லாம் என்ன சொன்னாரு? மலை அரண்னாரு, அகழி அரண்னாரு, காடு அரண்னாரு, இதெல்லாம் அரண் சொன்னாரு, கோட்டை அரண் சொன்னாரு. அது உண்மைதான். ஆனா அவைகளெல்லாம் விட இந்த நான்கு பண்புகளை பெற்றிருக்கக்கூடிய படைதான் மிகச்சிறந்த பாதுகாப்புடையது அரசனுக்கு. அதுதான் மிகச்சிறந்த அறம். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? மறம், மானம், மாண்ட வழிச்செலவு, தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Valour, honour, high tradition and trustworthiness, these four alone form the bulwark of an army. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களை, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.